அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேபி கார்ன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேபி கார்னை வாங்கிட்டு ஃபுல்லாக குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 5 மினிட்ஸ், ஏன்னா ரொம்ப டெண்டராக தான் இருக்கும். 5 மினிட்ஸ் வந்து லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சுட்டு அதை எடுத்துட்டு அந்த தண்ணீரை ஃபுல்லாக நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அரிசி மாவு, அப்புறம் வந்து பெப்பர், சில்லி பவுடர், சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். உங்களுக்கு சோயா சாஸு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அது வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருக்கணும். அப்போது இப்படி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா அந்த கலவை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஸ்டிர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன், பார்க்கலாம். இப்போ நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 கார்லிக் அதை வந்து தோலோட சும்மா தட்டிட்டு போட்டிருக்கேன். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், கார்லிக் ஃப்ளேவர். அதனால் தட்டிட்டு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச அந்த பேபிகார்னை வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். ஸ்டிர் ஃப்ரை தான். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 to 7 மினிட்ஸில் ஃபுல்லாகவே வெந்துடும். ஸ்டிர் ஃப்ரைனா நமக்கு வந்து சில சேலஞ்சஸ் இருக்கும். என்னென்னா டீப் ஃப்ரை பண்ணும்போது அந்த ஆயில் நிறையா இருக்கிறதுனால எல்லாமே ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அடியில் அந்த கடாயிலெல்லாம் பிடிச்சிட்டு கொஞ்சம் நம்ம கிண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அப்டேட்டடாக இருக்கணும், அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம நிறைய ஆயில் விட்டு அந்த டீப் ஃப்ரை பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஸோ இதுதான் இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம்.